Hi everyone, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய சக்ஸஸ்ஃபுல் பர்சன்ஸை நம்ம பேப்பரில் பார்த்துருப்போம், டிவியில் பார்த்துருப்போம், ஆர் மொபைல் ஃபோனில் கூட பார்த்துக்கிட்டே இருக்கோம். நிறைய பேர் அவங்களோட வாழ்க்கையில் சக்ஸஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல் பர்சன்ஸோட மார்னிங் Routine என்ன, மார்னிங் அவங்க என்ன தான் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? Let's go, வீடியோக்குள்ளே போகலாம். இது தெரிஞ்சா நீங்களும் அவங்கள மாதிரியே கண்டிப்பாக ஒரு நாள் சக்ஸஸ் அடைய முடியும். நம்பர் ஒன், நாலு மணிக்கே எந்திரிக்கிறதும். எப்பயுமே ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சன் அப்படிங்கிறவங்க நம்மள மாதிரி எப்பயுமே தூங்கிக்கிட்டு எட்டு மணிக்கு ஏழு மணிக்கு இந்த மாதிரி லேட்டாலாம் எந்திரிக்க மாட்டாங்க. யாரை சக்ஸஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க பண்ணக்கூடிய ஒரு பர்ஃபெக்டான விஷயம் காலைல சீக்கிரமாக எந்திரிக்கிறது. Because morning time அந்த four o'clock four thirty அந்த டைமில் ரொம்பவும் அமைதியான உலகமாக இருக்கும். அண்ட் நம்மளோட ஃபோக்கஸ் லெவலும் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதனால் சக்ஸஸ்ஃபுல் பர்சன்ஸ் அந்த நேரத்தில் தான் அவங்களோட கோலுக்காக நிறைய ஒர்க் பண்ணுவாங்க. Number two, meditation and gratitude. மனசு ரொம்பவுமே அமைதியாக இருக்கணும். அதுக்காக நீங்கள் நாளையிலேருந்து நன்றி சொல்ல பழகுங்க. இந்த மாதிரி கிராட்டிடியூட் பண்ணுற மனசுக்கு ரொம்பவுமே நல்ல விஷயங்கள் நடக்கும், நல்ல மன அமைதியும் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். Number three, goal writing. என்ன பண்ணணும், எதுக்கு பண்ணணும், ரொம்ப கிளியராக நீங்கள் எழுதணும். அதாவது உங்களோட கோல் என்ன, அந்த கோலுக்கு அடுத்து நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட கோலில் எந்தெந்த மாதிரிலாம் நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுக்கலாம், எந்த மாதிரிலாம் அச்சீவ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் எழுதலாம். குறைஞ்சது ஒரு நாளைக்கு ஒரு மூணு விஷயத்தையாச்சும் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லானது. Number four, exercise. Exercise அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்மளோட உடம்பையும் நம்மளோட மனசையும் ரொம்பவுமே ஸ்ட்ராங் ஆக்குது. உங்களால் உங்களோட உடம்பையே எக்ஸசைஸ் பண்ணி பில்ட் பண்ண முடியலன்னா வாழ்க்கையில் என்ன பில்ட் பண்ண முடியும்? ஸோ இந்த ஒரு விஷயத்த நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Number five, learning. அடுத்த ஒரே ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இன்னைக்கு என்ன கற்றுக்கிட்டீங்க? முப்பது நிமிஷம் reading or learning to a podcast நாளைக்கு முன்னோக்கி போகிறதுக்காக. இதுதான் வெற்றி பெற மக்களோட மார்னிங் Routine. ஓகேங்களா? நாளை காலையிலேருந்தே இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக இதை கண்டினியூஸாக நீங்கள் ட்ரை பண்ணும்போது உங்களோட கன்சிஸ்டன்சியும் உங்களோட ஃபோக்கஸ்டான எஃபர்ட்டும் தான் உங்களோட வாழ்க்கையை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மாற்ற போகுது. ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க அண்ட் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Next வீடியோஸில் மீட் பண்ணலாம்.